வணக்கம் அன்பு உள்ளங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Bigg Boss, so Bigg Boss season nine Tamil. என்னப்பா காலையில இருந்து லைவ் வர்றதுக்கு இவ்வளோ நேரமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க வேலை இருந்துச்சுல. ஆ சீசன் நைன் வர முடிய போகுது, அடுத்த கட்டம் நகர்வுகள் எல்லாம் பார்க்கணும்ல. இன்னைக்கு கூட ஒரு ஆஃபீஸ் வந்து இப்போ போயிட்டு வந்ததுனால லேட் ஆயிடுச்சு. மூன்றரை கிலோ வந்துடலான்னு பார்த்தேன், மூணு ஐம்பது மூணு நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சு. அதனால அதற்காக முத மன்னிப்பு கேட்டுக்கிறேன், டைம் ஆயிடுச்சு. முத வாங்க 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 எல்லாரும் வாங்க. என்னடா யாரையும் காணோம்? வாய்ஸ் கேக்குதா? எஸ்ன்னு சொல்லிருங்க. Come on come on, miss you guys. ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன் நான் உங்களை. ஏன்னா என்னடா அது காணா போயிட்டீங்களே அப்படின்ற மாதிரி யோசிச்சேன். ஆனா கடைசி இப்ப திருப்பி வந்துட்டீங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ டைட்டில் வின்னர் யார் அப்படிங்கிறதை என்னத்த சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஏதோ ஒன்று சீக்கிரம் பார்த்துட்டு கடையை மூடுவோன்னு பார்க்குறேன். ரெண்டு ப்ரொமோ வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனல் ஏவியான ப்ரொமோ தான். எப்படி ரெண்டுமே எமோஷனல் ஏவி ப்ரொமோ. ஒரே நிமிஷம் கைஸ், ஏன் இந்த மொபைல் எப்படி இருக்கு? என்னடா இது விண்வெளி மாதிரி இருக்கு. ஓகேவா? ஓகே பக்காவா இருக்குன்னு நினைக்கிறேன் இப்போ. ம் ஸோ இன்னைக்கு நான் போ போறேன் போ போறேன் போ போறேன் போ போறேன் நான் போ போறேன் போ போறேன். என்னடா இள விழா நடந்திருக்கு, நான் போறேன் நான் போறேன் அப்படின்றா. என்னடா இளவு வீடு, பிக்பாஸ் இளவு வீடா? செத்து செத்து போயிட்டாங்களா, வேணா போறானா? மூஞ்சி மோரையும் பாரு உட்காந்து ஒவ்வொருத்தனும் ஒவ்வொருத்தனும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஏதாவது சொல்லுங்க பிக்பாஸ் பிலீவ் சொல்லுங்க, அது சொல்லுங்க, இது சொல்லுங்க. டேய் உங்க மேல முத கான்பிடன்ட் நீங்க வைங்கடா மூதேவிங்களா. பிக்பாஸ் வந்து சொன்னாருன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க. ஜண்டா வேற வந்து அவன் வேற ஏதாவது சொல்லுங்க, ஒரு வாரம் ஒரு வாரத்துல சொல்லுங்க. நான் என்ன நினைச்சேன்னா, நான் பிக் பாஸா இருந்தா ஒரு வாரத்தை சொல்லணும் அப்படின்னு இருப்பேன். அவன் போடா ஆனது மூதேவி அப்படியே எல்லாரும் கேக்குறாங்க, எனக்கு ஒண்ணு சொல்லுங்க பிக் பாஸ் அப்படியே புடிக்க தள்ளுங்க சொல்றதுக்கு மூதேவி. ஆனா இந்த சீசன்ல தான் மிச்சர் பாஸ்ல பிக் பாஸே வந்து ஈக்குவலா ஃபீல் பண்றேன். ஏன்னா எல்லாரும் கூடயும் நான் ஆடினேன், நான் தான் பெர்ஃபார்ம் பண்ணேன் எல்லாரும் கூடயும்.
எப்படி நான் தான் பெர்ஃபார்ம் பண்ணேன் எல்லாரும் கூடயும் அப்படின்னு சொல்லி மாறுதட்டிட்டு இருக்கான் பிக் பாஸ். நான் தான் நான் தான் நான் தான் அப்படின்னு. நீ பிக் பாஸ் என்ன பண்றது பின்ன? யாருக்கும் பிக் கேம் தெரியல. பிக் பாஸ் ஒவ்வொரு இதுலயும் வந்து விளையாண்டுட்டு இருந்தார், ஞாபகம் இருக்கா? எந்த சீசன்ல விளையாண்டுருக்காரா பிக் பாஸ்? நானும் உங்க கூட வந்து விளையாடுறேன், உங்களுக்கு ஒரு இளவும் தெரியல, நானும் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து விளையாண்ட காலமெல்லாம் இருக்கு. ஸோ அந்த லெவலுக்கு இந்த சீசன் வந்து தரங்கிட்டு போயிடுச்சு. பிக் பாஸே ஃபீல் பண்ணா பாத்துக்கோ, நான் ஒரு கண்டஸ்டண்டா இருக்கேன்டா அப்படின்றான் பிக் பாஸ். இதை விட கேவலம் சீசன் நைனுக்கு இருக்கா? அதான் அதான் ஜெண்டா வந்து ஒரு வார்த்தை சொல்லுங்க, என்னை பத்தி ஒரு வார்த்தை சொல்லுங்க. சூப்பர் ஸ்டார் சொல்லுவார் பார்த்தார், பிலீவ் அப்படின்ட்டான். நீ முதல் பிலீவ் பண்றா மூதேவி அப்படின்னு. இந்தியா கிளிட்ஸ் அபி கன்ஃபார்ம்னு சொல்றாங்க. Paru and Kamu coming to finale in live Noah. யார் அந்த மூஞ்சா? எதுக்கு பாரு கமருக்கு திருப்பி பிச்சை எடுக்கணுமா போய் அபி? ஆ, ஏற்கனவே அடிச்சது பத்தாது, இன்னும் அடிச்சு பிச்சை எடுக்க போறியா? ஏன்டா நீங்க வேற, அவன் என்னத்தையா உருட்டிட்டு இருப்பா, நீ வேற பேசாம இருங்க ப்ரோ. அபிஷியல் யார் ஃபர்ஸ்ட் இருக்கா? எல்லாம் மூடிட்டாங்கம்மா, தெரியாது இனிமேல் யாருக்குமே தெரியாது. நேத்தே மூடியாச்சு, க்ளோஸ்டு. சரியா? எங்க யாரும் சொல்லிட்டு போற இன்னொரு சேனலோட நேம் இங்க மென்ஷன் பண்ணீங்கன்னா தூக்கிடுவோம். நிவேதா வா, லாஸ்ட் வார்னிங். இன்னொரு சேனலோட பேரை நீங்க இங்க பண்ணீங்கன்னா தூக்கப்படுவீங்க. அந்த மூதேவி என்ன சொல்லிட்டு போட்டோம், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நீங்க வாங்க, என் மேல நம்பிக்கை இருந்தா. அவன் சொல்றான் இவன் சொல்றான், அடுத்த தடவை நிவேதா போட்டேன்னா தூக்கிடுவேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அப்ப அங்கேயுமே பாரு மூதேவி, எதுக்கு இங்க வர? நிவேதா சொல்றான் அதை சொல்றான்னு போகக்கூடாது. பாருவோம் கமுருவோம். ஏங்க சும்மா அடிச்சு விடுவாங்க, அவங்களுக்கு இன்னும் வியூஸ் வேணும் முட்டா பயல்களுக்கு. சரியா? என்னத்தையாவது சுத்தி விடுவாங்க, இன்னும் எதுவுமே கன்ஃபார்ம் ஆகல. சரியா? கமருதீன் மட்டும் வராரு கன்ஃபார்ம்டா. ஓகே, கமருதீன் மட்டும் வருவார் கன்ஃபார்ம், அவ்வளவுதான். கமருதீன் மட்டும் கன்ஃபார்ம் வர்றாரு. பாரு வந்து வர்றதுக்கு டவுட் தான் எனக்கு தெரிஞ்சு. ஃபார்ட்டி பர்சன்ட் தான் எனக்கு தெரிஞ்சு வர வர்றான்னு சொல்லி நான் சொல்றாங்க. இன்னும் வந்து கன்ஃபார்ம் ஆகல. சரியா? அப்படி வந்தாலும் இன்னைக்கு தெரிஞ்சிடும். மேக்ஸிமம் இன்னைக்கு ஷூட் போறப்ப இருக்கணும். இன்னொன்று நீங்க கவனிச்சீங்கன்னா பாரு வந்து அவங்களுக்கு தேவையில்லை, இந்த இது இந்த அடையாளம் அப்படிங்கிறது தேவை கிடையாது. ம் இந்த அடையாளம் அப்படிங்கிறது தேவையே கிடையாது பாருவுக்கு. இவனுக்கு கமருதீனுக்கு வந்து அது பாவம் இல்லை, ஏன்னா சீரியல் நடிச்சிட்டு இருப்பாரு, அது vijaytv தான் போகணும். ஸோ அப்படி போகும்போது அவன் ஏதாவது கேட்டு தான் ஆகணும். வரலைன்னா அவன் சேலரி சேலரி கூட ஹோல்ட் பண்ண முடியாது. சீரியல் தூக்கிட்டேன்னா என்ன பண்றது? சீரியல்லாம் வேண்டாம் அப்படின்னு போக சொல்லிட்டாங்கன்னா கமருதீன் அந்த நிலைமை கொஞ்சம் யோசிக்கணும்ல. பார்வதிக்கு அது பிரச்சனை கிடையாது. அவங்க டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா வேற யூடியூப் சேனலோ ஏதோ ஒன்று ரன் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஓகேவா? ஆனா கமருதீன் அப்படி கிடையாது, நடிச்சு பழகிட்டாப்ல. ஸோ அந்த ஒரு சேலரி இதெல்லாம் இருக்கும்ல, கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ப்ரோ டைட்டில் என்ன உங்க கணிப்பு சொல்லுங்க ப்ரோ. என் கணிப்பு அரோரா ப்ரோ, ஷாஹித். எனக்கு தெரிஞ்சு ஓட்ஸ்லாம் பார்க்க மாட்டாங்க மக்களுடைய ஓட்ஸ் எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல.
கிளியர் கட்டா அரோரா புஷ் பண்றாங்கிறது எல்லாமே தெரிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு அரோரா இருக்கும்னு நினைக்கிறேன் நான், என்னுடைய கணிப்பின்படி. சரியா? ஏன்னா எனக்கு அப்படி தோணுது, நிறைய விஷயங்கள் அந்த ஏவில இருந்து எல்லா விஷயங்களும் வந்து எனக்கு அப்படி தோணுது. அதனால நான் சொல்றேன் அரோரா இருக்குங்கிறது எனக்கு தோணுது. அரோரா ஒண்ணுமே பண்ணாம ஸ்டேஜுக்கு வருவாங்க ப்ரோ. ஸோ பாரு, அந்த கர்மத்தெல்லாம் பார்க்கக்கூடாது. ஐயா ஹரிணிமா, நான் சொல்லிட்டேன், வந்தா சொல்றேன் நான், அவ்வளவுதான். ஓகே, எவிக் போல எனக்கு இன்னைக்கு கமருதீன் பார்வதி பேர் சொல்றதே இந்த மாதிரி நம்ம எல்லாம் அனுப்புவோம் தெரியுமா? இப்போ இப்போ கமருதீன் பார்வதி ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? டேக் பண்ணி பார்வதி கமருதீன் அனுப்பி விடுவாங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, டக்குன்னு வந்துட்டு அதை பார்க்கும்போது பார்வும் கமருதீன் ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ நம்மளை வேற மிஸ் பண்றாங்க, சரி நம்ம போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை போட்டு ஐயா நாங்க வரோம் ஐயா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கரெக்டா? ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. புரியுதா உங்களுக்கு? ஸோ அதுதான். அதுதான் சப்போஸ் டு பார்ட்டி. ஆமா ஆமா பார்ட்டி இருக்கு, வின்னிங் முடிஞ்சவனே பார்ட்டி இருக்கு. அண்ணா the best reviewer, thank you thank you. Matt Chris watermelon phone பண்றானா, சுவிச் ஆஃப் நம்பரை ஃபோன் பண்ணிட்டு இருக்கான். நம்பர் இருக்கா என்னன்னே தெரியல. நானும் இன்னைக்கு பாரதி நம்பர் வாங்கிடலான்னு பார்த்தா மேட் வந்து bro Paru not coming, Kamru is coming has been finalist. சரிம்மா சரிம்மா வச்சுக்கோமா. அரோரா வின் பண்ண வச்சாங்கன்னா பிக் பாஸ் எவனும் பார்க்கவே மாட்டான். அதெல்லாம் நீங்க சொல்றீங்க, நீ அடுத்த சீசன் வந்து நீ எனக்கு கமெண்ட் பண்ணுவ, நானும் ரிவ்யூ பண்ணிட்டு இருப்பேன். நமக்கெல்லாம் மானமே கிடையாதுயா, சரியா? மானம் கெட்டா ஈத்துறீங்க நம்மலாம், சரியா? நீ இதெல்லாம் பேசக்கூடாது ஷாஹித். அரோரா வின் பண்ண நான் பார்க்க மாட்டேன், நாலு நாள் தூங்க மாட்டேன்னு சொல்லி சும்மா சொல்லிட்டு அப்புறம் சீசன் டென்ல வந்துட்டு அண்ணா ஹெல்மெட் ஆகலண்ணா வாடே, டேய் எத்தனை பேர் பார்த்துருக்கோம். டேய் நாங்கெல்லாம் no Oviya no Bigg Boss பார்த்தவங்கடா, no Oviya no Bigg Boss பார்த்தவங்க நாங்களாம், சரியா? நோ ஓவியா நோ பிக் பாஸ்னா இப்ப நான் எங்க உட்காந்துருக்கேன்? நான் நான் சொன்ன வந்தா no Oviya no Bigg Boss நான் சொன்ன வந்தேன். இப்ப எங்க இருக்கேன் நானு? இப்ப நான் எங்கடா இருக்கேன்? இப்ப நான் எங்க இருக்கேன்? Official news balloon evicted. ஐயா டைட்டிலே பலூன் தாயா. சீசன் நைன்ல இருக்கேன் நான், சீசன் ஒன்ல சொன்னது நானு. அண்ணா this time final நான் பார்க்க மாட்டேன். ஆமா அடுத்த வருஷம் பார்க்க. யோ சாகிது உண்மையில சொல்றியா? டென்ஷன் ஆகலையா? சரி என்ன இலவு பாட்டா பாடுறாங்க? அந்த ஆர்டர் பாத்தீங்களா இல்லையா? உள்ள கவனிச்சிங்களா?
அந்த ஆர்டர் நான் ரெண்டு வாரம் டீக் அவுட் பண்றேன். சரியா? நேற்று ஏவிலையும் அந்த ஆர்டர் இருந்துச்சு. இன்னைக்கு எத்தனை பேர் அந்த ஆர்டர் வந்து யோசிச்சிங்க? கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்றாங்க பாருங்க. நேற்று ஏவியில வந்து விக்ரம், திவ்யா, சபரி, அரோரா. அதே நீங்க டாப்ல இருந்து கீழே தூக்கி போடுங்க. அரோரா யாரு? அரோரா, சபரி, திவ்யா, விக்ரம். இது ஒரு ஆர்டர். ஓகேவா? அடுத்து நீங்க இன்னைக்கு ஒரு கட்டு கவனிச்சீங்கன்னா முதல் சபரியை காட்டுறாங்க. சபரி, அடுத்து அரோரா, அடுத்து திவ்யா, அடுத்து விக்ரம். கட்டி பிடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. கரெக்டா? கடைசி வந்து பாத்தீங்கன்னா முத்தம் கொடுக்குது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிடிவாய். ஓகே, ஸோ முத்தம் கொடுக்குற பிடிவாய்க்கு கப்பு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எல்லாம் கன்ஃபியூஸ் பண்றானுங்க. எடிட்டிங்ல டெய்லி ஒரு ப்ரோமோல எல்லாம் கன்ஃபியூஸ் தான் இருக்கு. அதனால நம்ம சொல்லவே முடியாது. ஓகே, புரிஞ்சிச்சுல? அவ்வளோதான். Any update on Paru, how she is doing? நான் வந்து இங்கே பாருங்களேன், யார் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறத நாளைக்கு நைட்டு பதினோரு மணிக்கு சொல்லிடுறேன். ஓகேவா? நாளைக்கு நைட்டு பதினோரு மணிக்கு எபிசோட் முடியும்ல, எபிசோட் முடிஞ்ச உடனே கை தூக்குவாங்க. பார்த்துட்டு நான் உடனே வந்து ரிவ்யூக்கு வருவேன். அப்போ சொல்லுவேன் கரெக்டா. சரியா? அப்போ கரெக்டா வந்துருங்க. பக்கா வரணும், பக்காவா இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும், கரெக்டா சொல்லுவேன். ஏய், இன்னைக்கு நைட்லாம் தெரியாதுடா, நாளைக்கு தான் ஷூட்டிங்கன்றேன். யாரா அவன் தருண்? நாளைக்கு தானே ஷூட்டிங்கு, சண்டே ஷூட்டிங்கு. இன்னைக்கு ரெண்டு பேர் தெரிஞ்சிடும் வெளியே போறது யாரு டாப் டூன்னு தெரிஞ்சிடும், அவ்வளவுதான். இன்னர் யாரும் நாளைக்கு தெரியாது, நாளைக்கு மூணு மணி தான் தெரியும் மதியானம். ஆனா அப்ப கூட எல்லாம் உருட்டி விடுவாங்க. இப்ப திவ்யா சொம்புலா திவ்யாம்பாங்க, சபரி சொம்புலா சபரிம்பாங்க. நமக்கு தெரியாது என்ன நிலவு, நம்ம எபிசோட் பார்த்து புரிஞ்சு. ஓகேவா? அதான் சொல்றேன், எபிசோட் பார்த்து புரிஞ்சுக்கோ, அவ்வளவுதான். பாருதா ஓஜி. ஏன்டா கேமர் கேமர்னு என்ன எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்க பாத்தியா அப்படின்ற மாதிரி பாரு ஃபீல் பண்ணுவா கமதினை பார்த்து. ஏன்டா கேமர் கேமர்னா எங்க கொண்டு வந்து நிப்பாங்க பாத்தியா நீ? நீ நீங்க யார் சொம்பு? உங்க அம்மாவுக்கு சொம்பு. Vignesh bro, finale video upload பண்ணுங்க, மிஸ் பண்றேன் லைவ். அப்படியா? உங்களை மிஸ் பண்ணுவேன். அரோரா டைட்டில் டுடே விஹெச் வரமாட்டாரா ப்ரோ? இன்னைக்கு வரமாட்டாருமா, இன்னைக்கு சாட்டர்டே எபிசோடு இருக்குல்ல, இந்த அவங்க குரூமிங் கீமிங்லாம் இருக்கு, அப்ப அந்த அழுதுதெல்லாம் இருக்கு. நேற்று குறும்படம் இருக்கு. நேற்று ஒருத்தன் தானே போட்டாங்க, விக்ரம் மட்டும் தான் போட்டிருக்காங்க ஏவி. இந்த மூணு ஏவி போடணும். இன்னைக்கு ஒரு குறும்படம் அழுதுருக்காங்க, அதை போடணும். எல்லாம் வெளியே போய் போடணும். இன்னும் நைட்டு ஒரு மொமெண்ட் இருக்கும், எப்படின்னா எல்லாரும் லைவ் க்ளோஸ் பண்றதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லி அந்த முடிச்சிருவாங்க. முடிச்ச பிறகு சண்டே எபிசோட்ல அப்படியே ஆரம்பிச்சிடும், அவ்வளோதான். ஆறு மணிலேருந்து ஆரம்பிச்சிடும். After Bigg Boss finished first you will cut your hair. ஏய் எனக்கு என் சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே தெரியும் நான் எப்ப கட் பண்ணுவேன் அப்படிங்கிறது. எப்ப கட் பண்ணுவேன் தெரியுமா தெரியாதா எல்லாத்துக்கும்? ஒன்னாயிரம், ரெண்டாயிரம், நாலாயிரம். யார் வின்னர் ப்ரோ? க்ளூ. அடே இவ்வளவு நேரம் இப்ப அதான் சொல்லிட்டு இருக்கேன். வீடியோ ரிவைண்ட் பண்ணி பாருங்க. கம்பஷன் ரூம் மாமா வரும்போதா? திவ்யா தான் டைட்டில் வின்னர் போ இருந்துட்டு போட்டோம். சுதாகர் யாராவது இருக்கட்டும்டா. அட திவ்யா இருக்கட்டும்டா. நிடான் யாரா அவன்? இந்த நிடான் இருக்கான் பாரு, திவ்யா சும்மா இருப்பான் போல. எல்லா இதுலயும் வந்து திவ்யா டைட்டில் திவ்யா உன்கிட்ட சொன்னாங்களா? இன்னும் இருடா, இன்னும் இன்னும் சொல்லவே இல்லை. அதுக்குள்ளேயே நிடான் திவ்யா டைட்டில் விட்டார், சபரி ரன்னரான். தமிழ் கிளிக்ஸ் ஓட்டை வச்சு சொல்லாத, அது வேஸ்ட் அது. ஓகேவா? வின்னர் எவனாலும் இருந்துட்டு போட்டுன்றேன். எந்த மூதையை வின் பண்ண நமக்கு என்ன, நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிடலாம், அவ்வளவுதான். ஓகே, என்ன பொறுத்த நான் தான் டைட்டில் வின்னர். நிடன் ஜித் ப்ரோ நீங்க எப்போ போவீங்க? பிபி சேதுபதி இல்லைன்னா கண்டிப்பா போவாங்க. சேதுபதி இருக்கிற வரைக்கும் போக மாட்டேன். ஓகே ப்ரோ, ரெக்வஸ்ட் வின்னர் எவனாவது கூட பிரச்சனை இல்லைன்னா நெக்ஸ்ட் சீசன்ல ஒன்று வச்சு டுமாரோ குண்டன் ஆர் ட்ரம்மா விஜய் சேதுபதி தூக்கிட்டு வருவான். ஏங்க சிம்பிளா சொல்றேன், கப்பில் வந்து பாத்தீங்கன்னா பலூன் இருந்துச்சுன்னா பலூன் வின்னர். கப்பை ரிவீல் பண்றப்ப நான் கண்டுபிடிச்சு சொல்லிடுவேன். அந்த வீடியோ நீங்க பாருங்க, கண் கப்பை வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்கல்ல, திறப்பாங்க கப்பை, அப்பயே நான் சொல்லிடுவேன் பலூன் இருந்துச்சுன்னா கண்டிப்பா பலூன் டைட்டில் வின்னர். சரியா? பீடி இருந்துச்சுன்னு வைங்க, ஒருத்தர் வந்து பீடி போய்க்கிற மாதிரி இப்படி அப்படி உட்காந்துருந்தான்னு வச்சுக்கோங்க, ஒரு பொண்ணு உட்காந்துருந்துச்சுன்னா அது வந்து திவ்யா. சரியா? அடுத்து வந்து முழிச்சுக்கினே இருக்கணும். இப்படி ஒரு பொம்மை உட்காந்துட்டே இருந்துச்சுன்னா அது சபரி. விக்கல் சிகரம் வந்து கப்பே தூக்க முடியாது, குண்டா இருக்கும் கப்பு இவ்வளவு பெருசு. என்னடா அது கப்பு இவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னு பார்த்தா அது வந்து விக்ரம். இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம், அவ்வளவுதான் டீ கோடு. இதுக்கு மேல நம்ம வந்து எதுவுமே யோசிக்க வேணாம், வெயிட் பண்ணுவோம். கப்பை திறந்தவே நம்ம வந்து சொல்லிடுவோம் யார் வின்னர். நல்லா தடி தடின்னு குண்டு குண்டு இருந்ததுன்னா திங்கு திங்கு விக்ரம் தான் கப்பு. ஏ தருண், இன்னைக்கு நான் இது பண்ணிடுறேன்டா. கூகுள் அப்டேட் பண்ணிருக்காங்க. கூகுள் இல்ல, விண்வெளியில கூட அப்டேட் பண்ணுவாங்க. Divya P R, Divya P R space இருக்கு பாருங்க, அங்க கூட எழுதி வச்சிருவாங்க போய். இப்பயே அப்டேட் பண்ணிடுவாங்க எல்லாத்தையும். அதான் அதெல்லாம் நம்ப வேண்டாம், வெயிட் பண்ணுங்க. ஆனியன்ஸ் கப் சபரி வின்னர் இல்லைங்க, சபரி வின்னர் கிடையாது, இன்னும் வரலையா எவனுக்குமே, புரிஞ்சுக்கோங்கய்யா.
நாளைக்கு தான் தெரியும். ஆக்சுவலி நான் வந்து முடிச்சுக்கிறேன் இந்த வீடியோவை. நான் அடுத்து உங்க வீடியோ சந்திக்கிறேன். ஓகேங்களா? பாய், பார்க்கலாம்.